ஜோதிட தகவலில் நேற்று உங்களிடம் பேசுகின்ற போது கிரக பார்வையை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறினேன். கிரகங்கள் தங்களுடைய இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து சொந்த வீட்டை பார்ப்பது மிக மிக சிறப்புன்னு சொன்னேன். ஒவ்வொரு கிரக பார்வைக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில பார்வைகள் இருக்குன்னு சொன்னேன். அதில் இன்னைக்கு உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் தலையாய கிரகமான குரு பகவான், அதாவது சுப கிரகமான குரு பகவான் தனக்கு, அதாவது குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய பார்வை பலமும் அந்த பார்வை பலனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி உங்களிடம் சில வார்த்தைகள் கூற உள்ளேன். குறிப்பாக நவகிரகங்களில் தலையாய கிரகமான, தலையாய சுபகிரகமான கிரகமான விளங்கக்கூடிய குரு பகவானவர் சுப கிரகங்களுக்கு தலைவனாக விளங்குகிறார். தேவர்களுக்கு தலைவனாக குரு பகவானும் அசுரர்களுக்கு தலைவனாக சுக்கிரனும் விளங்குகிறார் என்று கூட ஒரு கருத்து உண்டு. தேவர்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்திலிருந்து ஐந்தாவது கட்டம், ஏழாவது கட்டம், ஒன்பதாவது கட்டம் ஆகிய மூன்று கட்டத்தையும், மூன்று பாவத்தையும், மூன்று ஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய சக்தி உண்டு ஜாதகத்திற்கு. பொதுவாக குரு பகவான் எந்த நிலையில் இருப்பார் இருக்கிறார், ஜாதகருக்கு கெட்டவரா நல்லவரான்ற பேச்சே கிடையாது. குரு பகவான் மறைஞ்சிருந்தாலும் சரி, நீச்சம் பெற்றிருந்தாலும் பகை பெற்றிருந்தாலும் குரு பார்வைக்கு என்றும் பலன் உண்டு. அதாவது அந்த குரு பகவான் தனித்திருந்தால் கெடுதி, இந்த லக்னத்துக்கு கெட்டவர் அப்படின்ற பேச்சே ஒரு ஜாதகத்துல கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜாதகத்துல மறைஞ்சிட்டாரு, அந்த ஜாதகத்துல கெட்ட ஸ்தானத்துல இருந்துட்டாருன்ற பேச்சே கிடையாது. குரு நின்ற இடம் பாழுன்னு ஒரு கருத்து இருந்தால் கிடையாது. நின்று குரு பகவான் எந்த ஸ்தானத்துல இருந்தாலும் தனித்திருந்தா தோஷம்னு சொல்றானோ சரி, கிரக சேர்க்கையோடு இருந்தால் எந்த ஸ்தானத்திலையும் குரு பகவான் அமையக்கூடிய ஸ்தானம் கெடுதின்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எந்த நீச்சமாக இருந்தாலும் சரி, பகை பெற்றிருந்தாலும், ஆனால் குரு பார்வைக்கு மட்டும் பலம் உண்டு. அப்படி பார்க்கின்ற போது குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் வீட்டை பார்வை செய்வார். அதாவது குரு பார்வைக்கு கோடி புண்ணியம் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். கோடா கோடான கோடி புண்ணியங்கள் உண்டு என்று சொல்றோம். இந்த கோடான கோடி புண்ணியம் இருப்பது என்பதனால குரு பகவான் எந்தெந்த பாவத்தை பார்க்கிறாரோ அந்தந்த பாவங்கள்லாம் பலம் பெறும். அப்படி பார்க்கின்ற போது ஒருவர் ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்தை குரு பார்த்தால் நல்ல உடலமைப்பு, தெய்வீக ஞானம், மற்றவர்களை மதிக்கக்கூடிய பண்பு, பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள், பெரியோர்களின் ஆசை சிறப்பாக அமையும். அதுபோல இரண்டாம் வீட்டை குரு பார்த்தால், குருவோட பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு இருந்தால், ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், கண், வலது கண்ணு, பேச்சாற்றல் போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். இரண்டாம் வீட்டை குரு பார்த்தால் சிறப்பான குடும்ப வாழ்க்கை. தனக்காரகன் குருவே இரண்டாம் வீட்டை பார்க்கின்ற போது பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள், ஏற்றம் உயர்வு, அது மட்டும் இல்லாமல் பேச்சால் வாக்கால் அனுகூலங்கள்லாம் உண்டாகும்.
மூன்றாம் வீட்டை குரு பார்ப்பது, மூணாம் இடம் என்பது உங்களுக்கு பார்த்தால் முயற்சி ஸ்தானம் சொல்லுவாங்க, இளைய உடன்பிறப்பு ஸ்தானம் சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டை குரு பார்க்கின்ற பொழுது பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள் மட்டும் இல்லாமல் எடுக்கிற முயற்சியில் வெற்றி அனுகூலங்கள், இளைய உடன்பிறப்பு மூலமாக சாதகமான பலன்கள், பல்வேறு வகையில் அனுகூலங்கள்லாம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடம். நான்காம் இடம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வீடு வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஒருத்தருக்கு நாலாம் வீட்டை குரு பார்த்தாலே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அசையும் அசையா சொத்துக்கள், தாராளமாக சொத்துகள் அமையக்கூடிய யோகமும், சுகமான வாழ்க்கை சொகுசான வாழ்க்கை ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நாலாம் இடம் கல்வி ஸ்தானம் என்பதனால தாராளமான கல்வி, தாய்க்கு நல்ல அனுகூலங்கள், ஏற்றம் உயர்வு, ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகும். பெண்கள் ஜாதகத்தில் நான்காம் வீட்டை குரு பார்த்தால் கற்பு நெறியுடன் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய பெண்ணாகவும், குடும்பத்தில் ஜாதகி எங்கே திருமணமாகி போகிறாரோ அங்கே குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி, ஏற்றம் உயர்வு, நல்ல முன்னேற்றங்கள்லாம் உண்டாகும். அடுத்து ஐந்து குரு பார்க்கறது, அதாவது தன புத்திரக்காரகனே குரு பகவான் தான். அந்த புத்திரக்காரகன் குரு பகவான் ஐந்தாம் வீட்டை ஐந்தில் புத்திர குரு பகவான் தனித்திருந்தால் புத்திர தோஷம் என்று ஒரு விதி உண்டு. இது இருந்தாலும் ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்தால் உங்களுக்கு பார்த்தா சிறப்பான புத்திர பாக்கியம் உண்டாகும், சிறப்பான குழந்தை யோகம் உண்டாகும், உயர்கல்வி ரீதியாக அனுகூலங்கள் உண்டாகும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய பண்பும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய வகையில், பூர்வீக வகையில், பூர்வ புண்ணிய வகையில், தந்தை வழி உறவினர் வகையில் அனுகூலங்கள் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் அஞ்சாம் வீட்டை குரு பார்த்தா தந்தை கூட பிறந்தவங்க, தந்தை வழி தந்தை பாட்டன் பாட்டி, அவங்களோட ஆதரவு ஆசை, அவங்களால இவருக்கு ஜாதகருக்கு வந்து பொருளாதார ரீதியாக அனுகூலங்கள்லாம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி ரீதியாக கூட சாதனைகள் செய்யக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் வீட்டை குரு பார்க்கின்ற பொழுது, ஐந்தாம் அதிபதியை குரு பார்வை செய்கின்ற பொழுது உயர்கல்வி ரீதியாக சாதனைகள் செய்யக்கூடிய உண உன்னதமான அமைப்பெல்லாம் உண்டாகும். அடுத்து ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் என்பது நோய் நொடிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆறாம் வீட்டை குரு பார்த்தாலோ ஆறாம் அதிபதியை குரு பார்த்தாலோ நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நல்ல நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடிய அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் எதிர்ப்பு ஸ்தானம் என்பதனால எதிரிகளை பந்தாடக்கூடிய அமைப்பு. எவ்வளவு பெரிய எதிரி வந்து எதிர்ப்பு வந்தாலும் அந்த எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய பலம், வலிமை, ஏற்றம் உயர்வு, அனுகூலங்கள்லாம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டை குரு பார்த்தா நோய் நொடிகள்லாம் குறையும். கடன் கூட வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது. கடன்கள் ஏற்பட்டால் கூட அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு பலம் உண்டாகும். அடுத்து கலத்திரஸ்தானமான ஏழாம் இடம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டை குரு பார்த்தாலே தாய் தந்தையருடைய ஆசி, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஜாதகத்தில் சில தோஷங்கள் இருந்தால் கூட அந்த தோஷத்தோட பாதிப்புகள் ஏற்படாமல் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருப்பது மட்டும் இல்லாமல் ஏற்றம் உயர்வு, ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, கூட்டு தொழில் மூலமாக அனுகூலம் கூட ஏழாம் வீட்டை குரு பார்த்தால் உண்டாகும். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் வீட்டை குரு பார்க்கறது மிக மிக ஒரு சிறு சிறப்பான அமைப்பாகும். என்ன சிறப்பான அமைப்புனா, எட்டாம் இடம் தான் ஆயுள் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். அந்த ஆயுள் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமான எட்டாம் வீட்டை குரு பார்ப்பதன் மூலமாக நீண்ட ஆயுள் உண்டாகும். நீண்ட ஆயுள் நீண்ட ஆயுள் உண்டாகுது மட்டும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியம் உண்டாகும். பெண்கள் ஜாதகத்தில் எட்டாம் வீட்டை மாங்கல்ய ஸ்தானம் என்று கூறினான். மாங்கல்ய ஸ்தானம் எட்டாம் இடம் என்பதனால எட்டாம் வீட்டை குரு பார்க்கின்ற போது நல்ல மாங்கல்ய பாக்கியம் கூட உண்டாகும். கணவருக்கு நல்ல நீண்ட ஆயுள் ஆரோக்கியம்லாம் உண்டாகக்கூடிய ஒரு உன்னதமான சூழ்நிலை உண்டாகும். அது போல பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்பது தந்தை ஸ்தானமாகும். இந்த தந்தை ஸ்தானத்தை குரு பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, குருவோட பார்வை தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் வீட்டுக்கு இருந்தால் தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, தந்தைக்கு அனுகூலங்கள், தந்தை மூலமாக அனுகூலங்கள், பொருளாதார மேன்மைகள், ஏற்றம் உயர்வு, முன்னேற்றங்கள்லாம் உண்டாகக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு ஏற்படும். அடுத்து தொழில் ஸ்தானமான பத்தாம் இடம். பத்தாம் வீட்டை குரு பார்த்தா நல்லா அதிகார பதவியில வைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழில சாதனைகள் செய்யக்கூடிய அமைப்பு, நல்ல நல்ல எளிதில் வந்து எளிதில் வந்து சாதிக்கக்கூடிய அமைப்பு, எளிதில் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய அமைப்புலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும். அடுத்து பதினொன்றாம் பாவம். பதினொன்றாம் பாவத்தை குரு பார்த்தா உங்களுக்கு வந்து மூத்த உடன்பிறப்பு மூலமாக லாபங்கள், அது மட்டும் இல்லாமல் லாபங்கள் அடையக்கூடிய அமைப்பு. லாபஸ்தானமே பதினொன்றாம் இடம் என்பதால் லாபங்கள் அடையக்கூடிய அமைப்பு, எல்லா வகையிலையும் அனுகூலங்களும் உண்டாகும். பன்னெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானமாகும். அந்த விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தால், பன்னெண்டாம் வீட்டை குரு பார்த்தால் ஏற்படக்கூடிய செலவுகள் சுப செலவாக இருக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் பாவத்தை குரு பார்க்கின்ற பொழுது சுப செலவு மட்டும் இல்லாமல் நல்ல கண் பார்வை, உறக்கங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல உறக்கம் என்பது அதாவது நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு, மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னு சொல்றத விட ஒரு நிம்மதியான உறக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய சொத்தாகும். ஏனென்றால் உறக்கத்தில் ஒரு அமைதி குறைவு ஏற்பட்டால் அவர்களுக்கு வந்து பகல் நேரத்தில் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. கட்டில் சுக வாழ்வு சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு. எட்டாம் பன்னெண்டாம் வீட்டை குரு பார்த்தால் தாம்பத்திய வாழ்க்கை, கட்டில் சுக வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு ஏற்படும். பொதுவாக குரு பகவான் பன்னெண்டு பாவத்தை பார்ப்பது போல எந்தெந்த கிரகத்தை பார்த்தாலும் அந்த அந்தந்த கிரகத்தால் இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட விலகும். இப்போ சூரியனை பார்த்தால் தந்தைக்கும், சந்திரனை பார்த்தால் தாய்க்கும், செவ்வாயை பார்த்தால் உடன் பிறந்தவர்களுக்கும், புதனை பார்த்தால் கல்வி மூலமாகவும், அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பார்த்தால் தாம்பத்திய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சுக வாழ்வு, சொகுசு வாழ்வும், சனியை பார்த்தால் நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியங்கள், வேலைக்காரங்களால் அனுகூலங்கள், ஏற்றங்களும், ராகு கேதுவை குரு பார்த்தால் அது எது எதிர்பாராத யோகங்களும் உண்டாகும். பொதுவாக குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் முக்கிய ஸ்தானங்களை பார்வை செய்திருந்தால் அந்த ஜாதகருக்கு வளமான வாழ்க்கை ஏற்படுவது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இப்போ சிறப்பு வாய்ந்த குரு பார்வையை பற்றி இன்று உங்களிடம் பேசுகின்ற போது கூறினேன். நாளை உங்களிடம் பேசுகின்ற போது அதாவது மிக முக்கிய கிரகமான சனி பகவான் பார்வையால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களிடம் கூறப்போகிறேன். நன்றி, வணக்கம்.